السلام عليكم ورحمة الله تعالى وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا اما بعد فقد قال الله تبارك وتعالى في القران العظيم وبالفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين وقال عيدا ولن ترى أنت اليهود ولا النصارى حتى تتبع ملتهم قل إن هدى الله هو الهدى صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاقرين وقال رسول الله صلى الله عليه وسلم انما الاعمال بالنيات وانما لكل امرئ ما نوى وقال صلى الله عليه وسلم من حسن الاسلام المرعي تركه ما لا يعنيه எல்லா புகழும் புகழ்ச்சியும் முஸ்லிம்களாக மீனாக படைத்து மேலும் கண்மனின் ஆயகம் ரசூலுல்லாஹி சல்லுல்லாஹு அலேஹி வசல்லம் அன்னவர்களின் உண்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஒருவராக ஆக்கினானே அப்படிப்பட்ட அல்லாஹிற்கு அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக அல்ஹமுது இல்லா அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் எம்பெருமானார் மொஹம்மதை முஸ்தபா கரீம் முஜிதபா சல்லல்லாஹு அலேஹி வசல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் வாழ்க்கையை அடிப்பறலாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சகாபாக்கள் தாபியான்கள் தப வலிமார்கள் இறை இறைனசு செல்வர்கள் சாலிஹான நல்லடியார்கள் குறிப்பாக இந்த அவையிலே வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் இன்னும் வர இருக்கின்ற ஊரார்கள் ஜமாத்தினர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக ஆமின் ஆமின் யார்கள் ஆலமீன் அன்பிருக்கினேன் அல்லாஹின் நல்லடியார்களே நாம் எல்லாம் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக அவனுக்கு பிடித்தமான ஒரு இடத்திலே அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம் இது இதுபோல எல்லா நாட்களும் அவனை வணங்கி வழிபடுகின்ற நல்லடியார்களாகவும் அவன் எதையெல்லாம் செய்யும்படி நமக்கு ஏவிருக்குகின்றானோ அனைத்து விதமான நற்காரியங்களை செய்கின்ற நல்லவர்களாகவும் அவன் எதையெல்லாம் விட்டும் தவிர்ந்திருக்கும்படி நமக்கு இருக்கின்றானோ அனைத்து விதமான தீய காரியங்களிலிருந்தும் ஹராமான காரியங்களிலிருந்தும் தவிர்ந்த தவிர்ந்தவர்களாகவும் இருக்குகின்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக ஆளுமீன் அன்பிற்கனே அல்லாஹின் நல்லடியார்களே நாம் எல்லாம் என்னும் அழகிய மார்க்கத்தை ஈமான் கொண்டிருக்கின்றோம் இஸ்லாமிய மார்க்கம் தங்களுடைய வாழ்க்கையிலே வாழ்க்கையில் உள்ள நெறிமுறைகளை நமக்கு அழகான முறையிலே சொல்லி தருகின்றது அதை போன்று ஈமானிய நெறிமுறைகளையும் ஒரு மனிதன் இஸ்லாத்திலே சிறந்தவனாக விளங்க வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையும் அவனுடைய கொள்கைகளும் அழகிய முறையிலே அமர்ந்திரு அமைந்து இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு எல்லா நிலைகளிலேயும் வலியுறுத்துகின்றது அருமை நாயகம் சல்லல்லாஹும் அழகி வசல்ல மன்னவர்களும் இஸ்லாத்தை போதிக்குகின்ற பொழுது வணக்க வழிபாடுகளிலே தொடர்ந்து ஒழுக்கவியலிலே தொடர்ந்து ஆடை பயணித்து அனைத்து விதமான மனித ஒழுக்கங்களை மனிதன் வாழுகின்ற தங்களுடைய வாழ்க்கையிலே அவன் எதையெல்லாம் செய்வானோ அதிலே இஸ்லாத்தை பரிபூரணமாக இந்த உம்மத்திற்கு வாழ்க்கை வழியாக காட்டி தந்திருக்கின்றார்கள் அந்த வாழ்க்கை வழிமுறைகளை ஒருவன் சரியான முறையில் பின்பற்றுகின்ற பொழுது அவனுடைய வாழ்க்கை சொர்க்கத்திற்கு வெற்றியான பாதையின் பக்கம் செல்லுகின்றது என்பதை நாம் தீர்மானித்துக் கொள்ள முடியும் அன்பிற்கினே அல்லாகுவின் நல்லடியார்களே அந்த விஷயத்திலே ஒழுக்க ஒழுக்க ரீதியான விஷயங்கள் மனிதனுக்கு நற்குணம் ரீதியாக கற்றுக் கொடுக்கப்படுகின்றது அதை ஒருவன் நற்குணத்தின் அடிப்படையிலே சரியான முறையிலே வாழ்ந்து வருகின்றான் அதே போன்று வாழ் வணக்க வழிபாடுகளையும் இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி தருகின்றது அதே போன்று கொள்கை ரீதியான செயல்பாடுகளையும் ஒருவன் இஸ்லாத்தை ஈமான் கொண்டதற்கு பின்னால் அவன் எப்படி வாழ வேண்டும் எந்த கொள்கையில் அவன் இருக்க வேண்டும் எந்த மதத்தை அவன் பின்பற்றுகின்றானோ அந்த மதத்தில் அவன் எப்படி நிலைத்திருக்க வேண்டும் அவனுடைய சிந்தனைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை எல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அழகாக சொல்லி தருகின்றது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்றவர்களை குறித்து அல்லாஹ் ஹுத்தஆலா திருமறையிலே ஒரு இடத்திலே பேசுவான் இன்னி வஜ்ஜஹ்த்து வஜஹியல்லதீ ஃபத்ரஸ் சமawati வல் அர்ம் ஹனீஃன் வமா அன மினல் 무ஷிரகீன் இப்ராஹிம் சொன்ன இந்த வார்த்தையை அல்லாஹ் ஹுத்தஆலா திருமறையிலே பதிவு செய்வான் வானும் பூமிகளின் பக்கம் எந்த ரப்பினுடைய முகமே எந்த ரப்பின் இந்த வான பூமியை படைத்து நிலைநாட்டினானோ அந்த ரப்பின் பக்கம் என்னுடைய முகத்தை நான் முழுவதுமாக திருப்பிவிட்டேன் என்பதாக சொல்லிவிட்டு இப்ராஹிம் அலைய சொல்லமன் அவர்கள் ஒரு வார்த்தையை அதில் பதிவு செய்வார்கள் ஹனீஃபன் சிரிக்கேன் நான் இஸ்லாத்தை நான் பரிபூர்ணமாக நான் ஈமான் கொண்டு விட்டேன் என்ற அந்த ஒரு வார்த்தையை பதிவு செய்வார்கள் ஹனீஃபன் இந்த வார்த்தையிற்கு நாம் விளக்கம் தேடுகின்ற பொழுது மார்க்க அறிஞர்கள் சொல்லுவார்கள் அல்லாவிற்கு இணையாக எதுவெல்லாம் இருக்குகின்றதோ அல்லாவினுடைய உடைய காரியத்திலே நம்பிக்கையிலே எதுவெல்லாம் தோய்வை ஏற்படுத்தி விடுமோ அனைத்து விதமான இணைவைப்புகளை விட்டும் தூய முன்னாக தூய முஸ்லீமாக ஒருவன் ஆதுவதற்கான வார்த்தையை இப்ராஹிம் அலையவர்கள் சொல்லுவார்கள் ஹனீபன் ஒமா அனமினன் முஷிரிக்கில் முஷிரிக்கின்களில் இருந்தும் நான் விலகிவிட்டேன் என்பதாக இப்ராஹிம் அலையவர்கள் அழகாக ஈமான் கொள்ளுவார்கள் இந்த வார்த்தையை நாம் ஈமான் கொண்டிருக்கின்றோம் லாயிலாக இல்லல்லா முகமது ரசூலுல்லாவிலே அன்பிற்கினி அல்லாஹின் நல்லடியார்களே இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை ஈமான் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்று மத கலாச்சாரத்திலே உள்ள சில செயல்பாடுகளை நாம் செய்வதன் மூலமாக இந்த வார்த்தையிலே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஈமானிலே தோல்வியை நாம் கா காணுகின்றோம் அன்பிற்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே இந்த வார்த்தையை நாம் கொஞ்சம் சிந்தனை செய்ய வேண்டும் நம்முடைய ஈமான் எப்படிப்பட்டது என்பதை நாம் விளங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இதனை பதிவு செய்கின்றான் ஹனி கன்னியின் தூய வடிவிலை இஸ்லாத்தை ஈமான் கொண்டிருக்கின்றீர்கள் அந்த ஈமானை சரிவர

தோய்வு ஏற்படுகின்ற நாம் விலகி விடுகின்றோம் அல்லாஹி நல்லே இந்த இஸ்லாம் நம்மிடத்தில் அர்த்தத்தின் மூலமாக நம்மிடத்தில இருந்து இஸ்லாம் கேட்குகின்ற விஷயம் என்ன தெரியுமா ஒரு மின் ஒரு முஸ்லீம் அவன் வாழ்க்கையிலே முழு முஸ்லீமாக அவன் வாழ வேண்டும் முஷிலிக்களினுடைய பாதைகளை விட்டு அவன் தமிழ்ந்திருக்க வேண்டும் இதுதான் இஸ்லாம் நம்மிடத்திலே எதிர்பார்க்குகின்ற ஆக சிறந்த செயல் ஒரு இடத்துல இந்த செயல் இருக்க வேண்டும் முஸ்லிமாக வாழ வேண்டும் முஷிரிக்கின்களுடைய செயல்பாடுகள் கலாச்சாரங்கள் எதுவெல்லாம் இருக்கின்றதோ அதையெல்லாம் விட்டு அவன் தவிர்ந்திருக்க வேண்டும் இன்று மாற்று மத சகோதரர்களிடத்தில் இருக்கின்ற பழக்க வழக்கங்கள் பண்டிகை ரீதியான பழக்க வழக்கங்கள் இதுவெல்லாம் நம்மிடத்திலே அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது அடுத்த வாரம் வருகின்ற வியாழக்கிழமை அன்று தீபாவளி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கலாச்சாரத்திலே மாற்று மத கலாச்சார நம்பிக்கையின் அடிப்படையிலே அவர்கள் கொண்டாடுகின்ற ஒரு பண்டிகை வந்தடைய இருக்குகின்றது இந்த தீப தீபாவளியை குறித்தும் இன்றைய இஸ்லாமியர்களை குறித்தும் நாம் சிந்திக்கின்ற பொழுது இதிலே முழுவதுமாக இஸ்லாமியர்கள் சென்று கொண்டு இருக்குகின்றார்கள் எந்த அளவிற்கு என்று சொன்னால் சிறு பிள்ளைகளுக்கு அந்த பண்டிகையிலே வெளியே வாங்கி கொடு கொடுக்க ஆரம்பித்த ஆரம்பித்ததிலிருந்து இன்று அவர்களோடு சேர்ந்து அந்த பண்டிகையை கொண்டாடுகின்ற வரையிலையும் இஸ்லாமிய சமூகம் சென்று கொண்டே இருக்கின்றது நாம் கொஞ்சம் அதிலிருந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் இது மாற்று மத கலாச்சாரத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இறை வழிபாடாக கொண்டாடப்படுகின்ற ஒரு பண்டிகையாக இருக்குகின்றது இதற்கும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் என்ன சம்மதம் என்று பார்க்குகின்ற பொழுது எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்பவர்களே அருமை நாயகன் சொன்னாகும் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள் இஸ்லாமில் மாலாய மறுதி ஒரு இஸ்லாம் அழகிய முறையிலே சிறப்பான முறையிலே இருக்குகின்றது என்று என்பதற்கான உறுதி என்னவென்று சொன்னால் தருப்புகும் ஆராய அவனுக்கு தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் அவன் விட்டு விடுவது அவனுக்கு இஸ்லாத்திலே எதுவெல்லாம் தேவையில்லை என்று சொல்லப்பட்டிருக்குகின்றதோ எதுவெல்லாம் தடுக்கப்பட்டிருக்குகின்றதோ அனைத்து விதமான விஷயங்களை விட்டும் அவன் தவிர்ந்திருப்பதுதான் ஒரு இடத்திலே இஸ்லாம் பரிபூர்ணமாக அழகான முறையிலே சிறப்பாக இருக்குகின்றது என்பதற்கு ஆதாரம் என்கின்றார்கள் அருமை நாயகம் அழகியமன் அவர்கள் மத கலாச்சாரத்திலே நம்முடைய சமூகம் நுழைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம் பிள்ளைகள் ரீதியாக ஆரம்பித்து அதனை கொண்டாடும் கொண்டாடுகின்ற விஷயங்களிலே நம்முடைய சகோதரர்கள் சென்று கொண்டே இருக்கின்றார்கள் வீணான வெடிகள் வெடித்து காசு பணத்தை தேவையில்லாமல் அதிலே செலவழித்து நன்மையான காரியங்களிலே எல்லாம் செலவழிக்காமல் தீமையான காரியங்களிலே எல்லாம் செலவழித்து வாழுகின்ற ஒரு வழிமுறையை நாம் இன்று பின்பற்ற ஆரம்பித்திருக்கின்றோம் என்று நினைக்கின்ற பொழுது நாம் இஸ்லாத்தை இன்னும் சரியாக இன்னும் சரிவர புரிந்து கொள்ளவில்லை என்பது நமக்கு அப்பட்டமாக நமக்கு தெரிகின்ற நண்பர்களே அல்லாஹு தால திருமறையிலே அழகாக சொல்லுவான் அருமை நாயகத்தை அருமை நாயகத்திடம் வலன் தர்ல அன்கல் யஹூத வலன் நஸாரா ஹத்தா தத் tabi' மில்லதஹும் வலன் தர்ல அன்கல் யஹூத வலன் நஸாரா அந்த யஹூதிகளும் நஸாராகளும் அவர்கள் உங்களை பொறுங்கிக் கொள்ள மாட்டார்கள் நபியே எதுவரை அவர்கள் பொறுங்கிக் கொள்ள மாட்டார்கள் ஹத்தா தத் tabi' அவர்களுடைய பாதையை அவர்களுடைய காரியங்களை நீங்கள் வாழ்க்கையினுடைய வழிமுறையாக பின்பற்ற பின்பற்றாத பொழுது நீங்கள் எப்பொழுது அவர்களுடைய காரியங்களை நீங்கள் பின்பற்றுகின்றீர்களோ அதுவரை அவர்கள் உங்களை திருத்திக் கொள்ளவே மாட்டார்கள் அவருடைய பாதையின் பக்கம் நீங்கள் செல்லுகின்ற பொழுதுதான் அவர்கள் உங்களை திரு திருத்தி கொள்ளுவார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டுச் சொல்லுவான் அவர்களிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள் குல் இன்னல் ஹுதா குல் இன்ன ஹுதல்லா ஹுவல் ஹுதா அல்லாஹ் அலகானு இஸ்லாம் என்னும் நேர்வழி மார்க்கத்தை எங்களுக்கு கொடுத்திருக்குகின்றான் இதுதான் நேர்வழியினுடைய மார்க்கம் என்பதாக அவர்களிடத்திலே சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே நாயகத்திற்கு அறிவித்துக் கொடுப்பான் சொல்லிவிட்டு அத்தோடு அல்லாஹ் நிப்பாட்டி விட மாட்டான் அடுத்து சொல்லுவான் வலன் தத்தபியா வளன் தத்தபியாகுவாகும் பகதில் அந்த மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடாது அவருடைய வழியிலே நீங்கள் நடந்துவிடக் கூடாது தூய இஸ்லாத்தின் பக்கம் நீங்கள் இருக்க வேண்டும் அந்த இஸ்லாத்தை தான் நாங்கள் பின்பற்றுகின்றோம் என்கின்ற அந்த இன்பு உங்களுக்கு சொல்லப்பட்டு விட்டால் அந்த இன்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டால் நீங்கள் கொடுக்கப்பட்டதற்கு பின்னால் உங்களுடைய மன இச்சையின் காரணமாக மாற்று மத சகோதரர்களுடைய அந்த வணக்க வழிபாடை பின்பற்றுவீர்களே ஆனால் மினல் மாலக்க மினல்வாகின வழியும் உங்களான சேர் அல்லாஹிடத்தில் இருந்து உங்களை பாதுகாப்பவன் யாரும் இல்லை உங்களுக்கு உதவி செய்பவரும் யாரும் இல்லை தண்டனையை நீங்கள் அனுபவித்து ஆக வேண்டும் என்பதாக சுருமறைகிற அல்லாஹு தாலா அழகாக அரவிநாயகத்திற்கு அறிவித்துக் கொடுப்பான் தாயத்தை நாம் கொஞ்சம் சிந்தனை செய்ய வேண்டும் அல்லாஹ் முதலாவது சொல்லுவது அவருடைய பாதையின் பக்கம் நீங்கள் சென்றால் தான் அவர்கள் உங்களை திருப்தி கொள்ளுவார்கள் நபியே என்பதாக முதலாவது வைக்குகின்றான் இரண்டாவதாக அல்லாஹ் சொல்லுகின்றான் இஸ்லாம் தான் உங்களுடைய மார்க்கம் அதுதான் நேர்வழியினுடைய மார்க்கம் இஸ்லாம் தான் உங்களுடைய மார்க்கம் அதுதான் நேர்வழியினுடைய மார்க்கம் அல்லாஹிட சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான் இன்றைய காலத்திலே நாம் நிலைப்பாடுகளிலே இஸ்லாம் என்பதை நாம் விளங்கிவிட்டோம் இஸ்லாம் தான் என்னுடைய மார்க்கம் என்பதை விளங்கிவிட்டோம் ஆனால் நம்மிடத்திலே மாற்று மத கலாச்சாரத்திலே ஈடுபாடுகள் அதிகமாக கொண்டே தான் இருக்குகின்றதை தவிர நம்முடைய மனித எதையெல்லாம் விரும்புகின்றதோ பட்டாசு விடுப்பதற்கு விரும்புகின்றது வெடிக்குகின்றோம் அந்த கலாச்சாரத்தில் கொஞ்சம் ஜாலியாக இருக்க வேண்டும் என்பதாக நம்முடைய மன உச்சையை விரும்புகின்றது நாம் செய்கின்றோம் இது போன்ற செயல்களிலே உங்களுடைய செயல்கள் நீங்கள் ஆசைப்படுவதன் மூலமாக உங்களுடைய மன உச்சையின் மூலமாக அவருடைய வழிமுறையை நீங்கள் பின்பற்ற ஆரம்பிப்பீர்களே என்று சொன்னால் உங்களிடத்திலே உங் அல்லாவிடத்தில் இருக்கின்ற அந்த வேதனையிலிருந்தும் உங்களை யாராலும் காப்பாற்றவும் முடியாது நாளை மறுமையிலே அல்லாவினுடைய பிடியிலிருந்து யார்

அந்த வாழ்க்கையிலே நம்முடைய ஈமானுக்கு எந்த ஒரு விளைவும் ஏற்படுத்தாமல் நாம் வாழ வேண்டும் இதுதான் இஸ்லாம் ஈமான் நம்மிடத்திலே அல்லாஹ் எதிர்பார்க்குகின்ற விஷயமாக இருக்கின்றது நாம் அதிலே தோய்வுகளை ஏற்படுத்திவிடக் கூடாது அதனால் தான் அல்லாஹ் நிறைய இடங்களிலே நீங்கள் முஸ்லிம் ஒப்பாக ஆகிவிடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான் அருமை நாயகம் அதனைத்தான் சொல்லுவார்கள் எந்த ஒரு கூட்டத்தாருடனும் நீங்கள் ஒத்து போய்விடாதீர்கள் அப்படி ஒத்து போவீர்கள் என்று சொன்னால் அந்த கூட்டத்தாருடன் நீங்கள் ஆகிவிட்டீர்கள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நமக்கு இது போன்ற காரியங்களிலே நாம் ஒத்து போய்விடக் கூடாது என்பதிலே தான் இருக்கின்றது அன்றைக்குனே அல்லாஹுவின் நன்னடியார்களே நம்முடைய வியாபாரம் சகோதரத்துவம் இதனை எல்லாம் நம் ஒத்துப்போக இருக்க வேண்டும் அதற்காக மாற்று சகோதரர்களுடன் பழக வேண்டாம் என்றுதெல்லாம் நாம் பேசிவிடக்கூடாது கூடாது அவர்களோடு நட்பு உறவாட வேண்டும் நட்பின் பக்கம் நாம் அவர்களோடு இருக்க வேண்டும் அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நாமும் அவர்களுக்கு கை கொடுக்க வேண்டும் அந்த பிரச்சனைகளுக்காக கொடுக்க வேண்டும் அதே போன்று அவர்கள் ஏதாவது ஒரு காரியத்தில் கஷ்டப்படுகின்றார் என்று சொன்னால் அந்த கஷ்டத்தில் நாமும் பங்கேற்க வேண்டும் நம்முடைய மாற்றுமத சகோதரர்கள் நெருங்கியவர் எவராவது ஒருவர் இறந்திருப்பார் என்று சொன்னால் அவருடைய மரணத்தை போய் சந்தித்து விட்டு வரலாம் சந்தித்து விட்டு பார்த்து வருவதற்கு கூட இந்த மார்க்கம் அனுமதி தந்திருக்கின்றது ஆனால் இதுவெல்லாம் நட்பு ரீதியான நம்முடைய உறவாடல் ரீதியான காரியங்களிலே இருக்கின்றது ஆனால் இது தீபாவளி போன்ற காரியங்களிலே அதிலே நாம் ஈடுபடுவது நம்முடைய ஈமானுடைய சந்தேகத்திலே ஈமானை நாம் இழப்பதிலே அமைந்திருக்கின்றது காரணம் அது கொள்கை ரீதியான பண்டிகை அவர்களுடைய மத ரீதியான பண்டிகை அவர்களுடைய மத ரீதியாக அவர்கள் கொண்டாடுகின்ற அந்த சந்தோஷத்தை நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே வெடிகள் தானே வெடிக்குகின்றோம் என்று இறங்கிவிட்டோம் என்று சொன்னால் அந்த கொள்கையை நாம் ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அதற்கு நாம் அனுமதித்து விட்டோம் என்பதற்கான உறுதியை நாம் செய்கின்றோம் என்று பொருளாக ஆகிவிடுகின்றது வார்த்தை ரீதியாக நாம் உறுதி செய்யவில்லை நாம் கொண்டாடுவதன் மூலமாக இதெல்லாம் செய்து கொள்ளலாம் அப்படி நாம் அனுமதிப்பது கூட இஸ்லாமிய மார்க்கம் அப்படியும் அனுமதி அனுமதித்து விட கூடாது அனுமதித்து விட்டால் ஈமானிலே குறை ஏற்பட்டு விடும் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் மூலமாக நமக்கு அறிவித்துகின்றான் பெருமாநாநதி செல்லவதாகும் அழைத்து வசல்ல காலகட்டத்திலே இன்றைய காலகட்டத்திலே நாம் சொல்லுகின்றோம் அல்லவா பிள்ளைகளுக்கெல்லாம் வெடிகளை வாங்கி கொடுத்து விட்டு நாங்கள் தீபாவளியை கொண்டாடுவதல்ல சிறு பிள்ளைகள் ஆசைப்படுகின்றார்கள் அவர்களுக்காக நாங்கள் வாங்கி கொடுக்குகின்றோம் அவர்களுக்காக நாங்கள் செய்து கொடுக்குகின்றோம் அந்த பிள்ளைகள் ஆசைய ஆசை ஆசையாக கேட்குகின்றது அதனால அவர்களுக்கு வாங்கி கொடுத்து வெடிக்க வைக்கின்றோம் வெடியோடு தானே செல்லுகின்றது என்பதாக நாம் நினைத்து நாம் பேசுகின்ற இந்த வார்த்தைகள் இது போன்ற வார்த்தைகள் நமக்கெல்லாம் ஒரு உதாரணம் காரணமாக ஒன்று இருக்கின்றது அருமை நாயகம் சொல்லல்லாகும் அழகியோ சொல்ல முன்னவர்களுடைய காலகட்டத்திலே நாயகம் சொல்லல்லாகும் அழகியோ சொல்ல முன்னவர்கள் பதில் தொழிலை தொழுக வைப்பார்கள் அனைத்து சகாபாக்களும் இருப்பார்கள் நாயகத்திற்கு ஒரு வழக்கம் உண்டு பதிலுடைய தொழுகைக்கு பின்னால் சகாபாக்களை பார்த்து கொஞ்ச நேரம் பேசுவார்கள் முந்தைய நாள் நடந்த சம்பவங்களை எல்லாம் கேட்டு அறிந்து கொள்வார்கள் யார் மரணமாக ஆக இருக்கின்றார் என்னென்ன நிலவரங்கள் இருக்கின்றது என்பதையெல்லாம் பெருமானார் ஆராய்ச்சி செய்வார்கள் அப்படி இருக்கின்ற பொழுது நபி நதி சொல்லலாகும் அழைகி அவர்கள் தினமும் பார்க்கின்றார்கள் ஒரு சகாவி மாத்திரம் தொழுகையினுடைய அந்த ஆரம்ப நேரத்தில் தொழுகை ஆரம்பிக்கின்ற அந்த நிமிடத்தில் வருகின்றார் தொழுகை முடிந்தவுடன் வேக வேகமாக சென்று வருகின்றார் பெருமானார் கொஞ்ச நாள் கவனித்ததற்கு பின்னால் அந்த சஹாபியை அழைத்து வர சொல்லுகின்றார்கள் சஹாபி அழைத்து வரப்படுகின்றார்கள் நபி நதி சொல்லலாகும் அழைகி அவர்கள் கேட்டார்கள் இவ்வளவு நாட்கள் நீங்கள் தொழுது விட்டு தொழுகையினுடைய ஆரம்பத்திலே வருகின்றீர்கள் தொழுது முடித்த உடனே சென்று விடுகின்றீர்களே காரணம் என்ன என்பதாக கேட்குகின்ற பொழுது அந்த சாவி சொல்லுவார்கள் யார சொல்லலாம் யார சொல்லலா என்னிடத்துல மூன்று குழந்தைகள் இருக்குகின்றார்கள் என்னுடைய வீட்டிற்கு பக்கத்திலே ஒரு மாற்று மத வீடு இருக்கின்றது அவருடைய வீட்டிலே ஒரு பழத்தினுடைய மரம் இருக்கின்றது அந்த மரத்தினுடைய கிளை என்னுடைய வீட்டின் பக்கம் இருக்கின்றது அதிலிருந்து பழங்கள் கீழே விழுந்து கொண்டே இருக்கும் இரவு நேரங்களிலே விழுந்த பழங்களை எல்லாம் நான் எடுத்து அவருடைய காமௌண்ட வீசிவிட வேண்டும் என்பதற்காக வேக வேகமாக செல்லுகின்றேன் ஒருவேளை என்று சொன்னால் என்னுடைய அந்த விடும் என்பதாக நான் அஞ்சுகின்றேன் உணவிலிருந்து சாப்பிடுவதில் அதனால்தான் நான் என்னுடைய பிள்ளைகளை அந்த ஹராமான தடுப்பதற்காக வேக வேகமாக சென்றேன் என்பதாக அந்த சஹாபி அழகான முறையில சொல்லுவார்கள் நெருக்கணி அல்லாவே நல்லடி அவர்களை காரியம் எல்லாம் இல்லை மார்க்கம் அனுமதிக்காத காரியம் ஒரு ஹராமான ஒரு பொருளை நாம் எடுத்து சாப்பிட்டு விடக்கூடாது என்பதை விளங்கிய அந்த அருமை சஹாபா பெருமக்கள் தங்களுடைய பிள்ளைகளையும் அதிலே கவனம் கொள்ளுகின்றார்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலேயும் அவர்களும் ஹலாலான முறையிலே சாப்பிட வேண்டும் ஹலாலான முறையிலே வாழ வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுப்பதற்கு அந்த சஹாபி வேக வேகமாக தினமும் ஓடுகின்றார் அந்த பழத்தை எடுத்து அந்த வீட்டின் அந்த எந்த உரிமையாளருடைய பழமாக இருக்கின்றதோ அவருடைய வீட்டிலே வீசி விடுகின்றார்கள் இது அவர்கள் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி தருகின்ற நல்ல பழக்க வழக்கங்கள் நம்மிடத்தில் நம்முடைய பிள்ளைகள் இது போன்ற தவறுகளுக்கு கேட்கின்ற பொழுது வெளியே வாங்கித்தார்கள் என்று கேட்குகின்ற பொழுது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படையை நாம் அவர்களுக்கு ஊட்ட வேண்டும் நாம் அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும் இதுவெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தில் அனுமதி அல்ல இதுவெல்லாம் தவறான பாதை என்பதாக அவர்களுக்கு தர வேண்டும் நல்ல பாதையை அவர்களுக்கு காட்டி தருவது பெற்றோர்களின் மீது கட்டாய கடமையாக இருக்கின்றது கட்டாய கடமையாக இருக்கின்றது நாம் அவர்கள் உங்களுக்கு தர மறுப்போம் என்று சொன்னால் நாளை இந்த சமூகம் மாற்று மத சமூகத்திலே நுழைந்து விடுவதற்கு நாமும் அந்த பிள்ளைகளை அந்த மாற்று மத கலாச்சாரத்திலே நுழைத்து விடுவதற்கு ஒரு காரணமாக ஆகிவிடுவோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் பிள்ளைகள் ஆசைப்படுவார்கள் தான் அவர்கள் ஆசைப்படுவதை எல்லாம் நாம் வாங்கி கொடுத்து கொடுத்து விட முடியாது ஒரு பிள்ளை ஏதாவது சிகரெட்டோ அதை ஏதாவது ஒரு தவறான பாதையினுடைய விஷயத்தை கேட்கின்ற நாம் வாங்கி கொடுத்து விடுவோமா நாம் வாங்கி கொடுத்து விடுவோமா ஒரு ஹராமான ஒரு பொருளை நம்முடைய பிள்ளை கேட்கின்றார் வாங்கி கொடுத்து விடுவோமா அப்படி வாங்கி கொடுத்தால் நரகத்தினுடைய கற்களை நாம் வாங்கி கொடுக்கின்றோம் என்று அதற்கு பொருள் அன்பிற்கு நீ அல்லாஹின் நல்லடியார்களே அதே செயல்களே செயல்களிலே தான் இந்த வெடி போன்ற பட்டாசுகள் போன்ற அந்த பழக்கங்கள் அதை வாங்கி கொடுப்பது அதனை புலங்குவது அதனை பயன்படுத்துவது அதை வெடிக்கும்படி சொல்லிக் கொடுப்பது இதுவெல்லாம் அதிலே தான் கட்டுப்பட்டு இருக்குகின்றது நாம் நரக நெருப்பிலிருந்து நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும் அல்லாத தன்னுடைய திருமணையில வேறொரு இடத்திலே சொல்லுவான் வலா தற்கனும் இல்லல்லதினமோ வலாத மசக்கு முன்னார் பத்த மசுக்கு முன்னார் உங்களுடைய பிள்ளை உங்களுடைய காரியங்களிலே தேவையா தேவையில்லாத அநியாயமான காரியங்களை விட்டும் நீங்கள் விலகிவிடுங்கள் அப்படி நீங்கள் அதிலே செல்வீர்கள் என்று சொன்னால் ஃபத்த மசுக்கு முன்னார் உங்களை நரக நெருப்பு தொட்டுவிடும் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறைகளை அழகாக சொல்லுவான் நாம் செய்கின்ற காரியம் அல்லாஹுக்கு உகந்த காரியமாக இருக்கின்றதா என்பதை நாம் யோசிக்க வேண்டும் அல்லாத அதனை அனுமதித்திருக்கின்றானா மார்க்கும் அதனை அனுமதித்திருக்கின்றதா என்பதை நாம் யோசிக்க வேண்டும் நாம் யோசித்து செயல்பட வேண்டும் பிள்ளைகள் ஆசை ஆசையாக கேட்டாலும் அவர்களுக்கு நாம் அதனை சொல்லிக் கொடுக்க வேண்டும் இதுவெல்லாம் தவறு என்று அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் அல்லது வாங்கிக் கொடுக்காமல் அமைதியாக விட்டுவிட வேண்டும் நீ எவ்வளவு வேணாலும் கேட்டுக்க அப்படின்னு சொல்லி விட வேண்டும் அன்றைய காலத்தினுடைய பெற்றோர்கள் எல்லாம் அப்படித்தானே இருந்தார்கள் அன்றைய காலத்துல உள்ள பிள்ளைகளுக்கு எல்லாம் தெரியும் தன்னுடைய தாய்மாரிடத்துல ஏதாவது உள்ள விஷயத்தை அதிகமாக கேட்டாலே அடி உள்வோம் ஒழுக்கமுடிய வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தார்கள் அவர்களுக்கு வாழ்க்கையிலே தவறான விஷயத்தின் பக்கம் சென்று விடுகின்றது நான் இவ்வளவும் சொல்வதற்கான காரணம் ஒரு சில காரிய ஒரு சில விஷயத்தின் காரணமாகத்தான் சென்ற வருடமும் இதே பயானே நான் உங்களிடத்தில் பேசினேன் தீபாவளி வேண்டாம் என்பதாக பேசின பேசின பொழுது தீபாவளியினுடைய முதலாவது நாள் நம்முடைய ஊரிலே ஒரு சில வீடுகளிலே பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்து வெடிப்பதை நான் பார்த்தேன் என்னிடத்துல ஒரு பழக்கம் உண்டு எந்த பயானை பேசுகின்றேனோ அதை நம்முடைய ஊரார்கள் எந்த அளவிற்கு செழித்தாத்திருக்கின்றார்கள் அதனை எந்த அளவிற்கு கேட்டு வழி வழிபடுத்திருக்கின்றார்கள் என்பதை பார்ப்பேன் அதற்கு பின்னால் அதற்கு தகுந்த மாதிரி பயானையும் அமைத்துக் கொள்வேன் இது என்னுடைய பண்பாடு நிலை உள்ளது அதனால சென்ற வருடத்தில் நான் பார்த்தேன் சில பிள்ளைகள் எல்லாம் இன்னும் என்னன்னு சொன்னால் வெடிச்சு விட்டு பள்ளிக்கு வந்து நான் இந்த வெடிச்ச எல்லாம் சொல்லி அடி வாங்கினேன் செய்திகள் எல்லாம் நடந்தது சென்ற வார வருடத்திலே நாம் அப்படி விட்டு விட்டோம் இந்த வருடத்திலேயாவது அந்த பிள்ளைகளுக்கு அதுவெல்லாம் வாங்கி கொடுக்காமல் இஸ்லாமிய மார்க்கத்தை சரியாக அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து நாமும் சரிவர வாழ்ந்து மார்க்கத்தினுடைய நெறிமுறைகளை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து இஸ்லாமிய பாதையிலே அவர்களை வலு அவர்களை வளர்த்தெடுப்பது மட்டுமல்லாது நாமும் அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்து இஸ்லாமிய மார்க்கத்தை வழிமுறையாக எடுத்து உரைத்து நாளை அவர்களோடு சொர்க்கம் செல்லுகின்ற பாக்கியத்தை நம்முடைய கையில் அல்லாஹ் கொடுத்து விட்டான் நாம் சரியாக இருப்போம் என்று சொன்னால் பெருமான இடத்தில் ஒரு சஹாபி வருவார் கதீசம் சொல்லி முடிக்கின்றேன் வந்து கேட்பார் யார சொல்லா இஸ்லாத்தை பற்றி எனக்கு அறிவித்து தார்கள் நாயகம் சொல்லல்லாமும் அழகிய வல்லம்மன் அவர்கள் எதுவெல்லாம் ஹலாலோ அதையெல்லாம் எல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள் எது ஹராமோ அதையெல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள் சொல்லி கொடுத்ததற்கு பின்னால் நீங்கள் இஸ்லாத்தை பற்றி செய்யும்படி அறிவித்தீர்களோ அதையெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுத்தபடியே நான் செய்வேன் எதையெல்லாம் செய்யும்படி நீங்கள் சொன்னீர்களோ அதை நான் ஜாஸ்தியாகவும் செய்ய மாட்டேன் குறைவாகவும் செய்ய மாட்டேன் அது எப்படி இருக்கு ஐவேலு தொலு என்றால் ஐவேலு தொழுகை ஜக்காத் கொடுக்க வேண்டுமா ஜக்காத் அந்த அடிப்படையிலே கொடுப்பேன் நோன்பை ஒரு மாதம் ரமதான் மாதம் முழுவதும் வைப்பேன் ஹஜ்ஜி என்னுடைய அந்த அட்ரஸ் வந்துவிட்டால் ஹஜ்ஜே செய்வேன் இப்படி நீங்கள் எதை அறிவித்தீர்களோ அதை அழகாக செய்து முடித்து விடுவேன் எதையெல்லாம் செய்ய வேண்டாம் என்று நீங்கள் சொன்னீர்களோ அதை விட்டு நான் தவிர்த்திருப்பேன் அதில் என்னுடைய இச்சை ஆசைப்பட்டாலும் அதை விட்டு நான் தவிர்த்திருப்பேன் என்னுடைய இச்சையின் காரணமாக தீய விஷயத்திலே நான் ஈடுபட மாட்டேன் என்பதாக சொல்லிவிட்டு அந்த சஹாபி நகர்வார் பெருமானார் சஹாபாக்களை பார்த்து சொல்லுவார்கள் சொர்க்கவாசியை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நடமாடும் சொர்க்கவாசியை

நம்முடைய குடும்பத்தை அதிலிருந்து தவிர்த்து இருப்பவர்களாக பாதுகாக்குகின்ற நல்லவர்களாகவும் நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அறிகுறிவானாக வாசல் அனி அஹதுலாஹி ரமீன் அலாமத்துலா தாலா வர